Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ்கிட்ட தாமரை அடி வாங்கினதை சித்ராவும் ஈஸ்வரியும் பாத்துறாங்க. இவளுக்கு நல்லா வேணும்டி, அவ பாட்டுக்கு அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருந்துகிட்டு இருக்கா. இவளுக வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம இவளுக என்னமோ பெரிய யோக்கியங்கிற மாதிரி அவகிட்ட போய் ஏதாவது வம்பழுத்திருப்பாளுக. இவளுக்கு ஒரு அடியோட நிறுத்தி இருக்க கூடாது, இன்னும் நாலடி சேர்த்து விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க சித்ரா வந்துட்டு என்னம்மா பெருசா பெரியப்பா மேல அக்கறை எல்லாம் வந்துட்ட மாதிரி கெடா விருந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரி என்னென்னமோ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு பெரியப்பா ஒருவேளை மனசு இறங்கி தாமரைய சேதுக்கு கட்டி வச்சுட்டா என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், ஏய் அதெல்லாம் நடக்காதுடி, நான் நடக்கவும் விடமாட்டேன், கடா விருந்தா நடத்துற கடா விருந்து வா இப்போ காட்டுறேன் ஒரு கடா விருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ராவை கூட்டிட்டு போறாங்க. எங்கம்மா போற அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், வாடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கூட்டிட்டு போகவும், அங்க பார்த்தா சமைக்கிற இடத்துக்கு போயிட்டு சித்ராவும் ஈஸ்வரியும் நிக்கவும், அங்க ஈஸ்வரியை பார்த்ததும் சமையல் மாஸ்டர் வந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும், என்ன எல்லாத்துலேயும் உப்பு உரப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அதெல்லாம் சரியா இருக்குமா, நீங்க வேணா டேஸ்ட் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல்காரர் பார்த்தா டேஸ்ட் பார்க்கறதுக்காண்டி ஈஸ்வரி கிட்ட கொடுக்கவும், எல்லாம் சரியா இருக்கே, இப்படி இருந்தா இந்த கடா விருந்து நல்லபடியா நடந்துருமே, அப்புறம் இந்த சாவித்திரிக்கெல்லாம் நல்ல பேரு கிடைச்சிரும், கூடவே கூடாது, இந்த கெடா விருந்து நல்லபடியா நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு சரி சரி சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், ஆ சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சுமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பந்தி பரிமாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல்காரர் சொல்லவும், சரி அதுக்கு முன்னாடி சாமி கும்பிடணும், அங்க எல்லாரும் உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சமையல்காரர் பார்த்தா ஏப்பா எல்லாரும் அப்படியே எந்திரிச்சு வாங்க, சாமி கும்பிட போகலாம், சாமி கும்பிட்ட பிறகு மீதி வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல்காரர் எல்லாத்தையும் கூட்டிட்டு சாமி கும்பிட போயிடுறாரு. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு உப்பு மிளகா பொடின்னு எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொரு அண்டாக்குள்ளேயும் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ற, என்ன பண்ற, யாராவது பார்த்துட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், யாரும் பார்க்க மாட்டாங்கடி, எல்லாரும் கோயில்ல சாமி கும்பிடுறதுக்காண்டி நிக்கிறாங்க, நம்ம இங்க வந்ததே இதுக்கு தான், உன்னால முடிஞ்ச அளவுக்கு உப்போ மிளகா பொடியோ கையில எது கிடைக்குதோ அதை எடுத்து கொட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லவும், இங்க சித்ராவும் பார்த்தா உப்பையும் மிளகாயும் பொடியையும் எடுத்து எல்லாத்துலேயும் கலந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ டேஸ்ட் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு சித்ராட்ட கொடுக்கவும், சித்ராவும் பார்த்தா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, எம்மா எல்லாத்துலேயும் உப்பு உரப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு, வாயிலேயே வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், அது தாண்டி நமக்கு வேணும், இவளுக்கு கடா விருந்து நடத்தி ராஜாங்கத்துக்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டா அப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகுறது இவளுக்கு இந்த வீட்டுல ராஜ்யம் மட்டும் கிடைச்சிடவே கூடாதுடி. அதான் கிடா விருந்தை கெடுத்துட்டோம்ல, வரவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படியும் காரி துப்ப தான் போறாங்க. சாவித்திரினாலதான் இந்த கடா விருந்து கெட்டு போச்சுன்னு சொல்லி நம்ம அப்படியே பிளேட்டை மாத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா பந்தியும் பரிமாற ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் சாப்பாடை அள்ளி வாயில வைக்கவும் பார்த்தா உப்பு உரப்பெல்லாம் ரொம்பவே அதிகமா இருக்கவும் தூ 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 ஒண்ணுமே நல்லாவே இல்லை, இதெல்லாம் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா எந்திரிக்கவும் ஏன் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னையா சாப்பாடு இது, என்ன சாப்பாடு இது, வாயிலேயே வைக்க முடியலையா, யார் இங்க சமையல்காரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சத்தம் போடவும் இங்க பார்த்தா சாவித்திரி வேகமா ஓடி வந்து ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் என்னம்மா சாப்பாடு இது, வாயில சாப்பாட்டை வைக்கவே முடியல, உப்பும் உரப்பும் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாரும் பார்த்தா கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரியும் பார்த்தா கறி குழம்ப வாயில வச்சு பார்க்கவும் அதுல உப்பு உரப்பெல்லாம் ரொம்ப அதிகமாவே இருக்கு, என்ன இது சாப்பாடு சுத்தமா சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சரி வாங்கய்யா, வந்ததும் வந்துட்டோம், வயிறு வேற ரொம்ப பசிக்குது, இந்த கிடா விருந்து பக்கத்துல தான் மொய் விருந்து நடக்குது, அங்க போயிட்டு சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு நம்மளால முடிஞ்சதை கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா தமிழ் செல்வியோட மொய் விருந்துல சாப்பிட கிளம்பிடுறாங்க. இங்க சாவித்திரிக்கு பார்த்தா நல்ல மூஞ்சில கரிய பூசின மாதிரி ஆயிருது. என்னம்மா நம்ம நினைச்சது என்னவோ இங்க நடக்கிறது என்னவோவாலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் யோ சமையல்காரரே இங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சத்தமா கூப்பிடவும் இங்க சமையல்காரரை பார்த்தா வேகமா ஓடி வராரு. என்னையா என்னத்தை சமைச்சு தொலைஞ்ச, வந்தவங்களால சாப்பிட முடியாம போயிடுச்சு, என்னையா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கோபத்தோட கேட்கவும் அம்மா அம்மா நான் எதுவுமே பண்ணலம்மா, சாப்பாடெல்லாம் டேஸ்ட் பார்த்தேம்மா, ஆனா கடைசி நேரத்துல சாமி கும்பிட போயிட்டு வந்து பாக்குறதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சுமா, நாங்க எதுவுமே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சமையல்காரர் சொல்லவும் என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் ஆமாம்மா நாங்க போயிட்டு வர்றதுக்குள்ளதாம்மா இந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமையல்காரர் சொல்லவும் இங்க சாவித்திரிக்கு பார்த்தா சந்தேகம் வருது. அப்போ வேணும்னு தான் யாரோ கடாவிருந்த கெடுத்து விடுறதுக்காண்டி உப்பையும் மிளகா பொடியும் சாப்பாட்டுல கலந்து விட்டுருக்காங்க போல. இந்த கேடுகட்ட வேலையை பார்த்தது யாரா இருக்கும், அவங்க மட்டும் என் கையில கிடைச்சாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.